Kamalhassan நடித்த இந்தியன் 2 படத்துக்கு விகடனில் எவ்வளோ மதிப்பெண் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற விஷயம் இப்போ வெளியே இருக்குது. இதை பற்றி எதுக்காக இப்போ பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமல்ஹாசன் நடித்த இந்த இந்தியன் 2 திரைப்படம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு வசூல் செய்யலை. வசூல் வந்து ரொம்பவே கம்மியாக இருந்தது, நெகட்டிவான விமர்சனங்கள் அதிகமாக இருந்தது. ஸோ இதெல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் கமல் ரசிகர்கள் ஒரு சிலர், இன்னும் ஒரு சில ரசிகர்களும் சோசியல் மீடியாக்களில் என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, தலைவரோட கடைசி படத்தை விட இந்த படம் வந்து பெட்டராக தான் வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிறாங்க. அதாவது லால் சலாம் படத்தை விட இந்த படம் வந்து பெட்டராக வசூல் பண்ணியிருக்கான். லால் சலாம் படத்தில் தலைவர் வந்து சிறப்பு தோற்றத்தில் தான் நடிச்சிருந்தாங்க. இவங்க வந்து அந்த படத்தையும் இந்த படத்தையும் கம்பேர் பண்ணி பேசுனாங்க. அப்படி கம்பேர் பண்ணி பார்த்தா கூட அந்த லால் சலாம் படத்தோட வசூல் வந்து இந்தியன் 2 படத்துக்கு வந்திருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். 5 நாளில் 65 கோடியை நம்ம தான் கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு போட்டுட்டு இருந்தாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த விகடன் மதிப்பெண்ணில் வந்து லால் சலாம் படத்துக்கு எவ்வளோ மதிப்பெண் கொடுத்துருந்தாங்க, இந்தியன் 2க்கு இப்போ எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்தியன் 2 திரைப்படத்துக்கு வந்து 39 மதிப்பெண்கள் கொடுத்துருக்காங்க 100க்கு. லால் சலாம் படத்துக்கு 40 மதிப்பெண்கள் கொடுத்துருக்காங்க. அப்படி பார்த்தாலும் லால் சலாம் படத்துக்கு ஒரு மார்க் அதிகமாக தான் வந்திருக்கு. ஆனால் இவங்க லால் சலாம் கூட கம்பேர் பண்ணி லால் சலாமை விட இது பெட்டராக இருக்குது அப்படின்னு பேசிகிட்டு இருந்தாங்க. கமலையாலாம் தலைவருக்கு போட்டி அப்படிங்கிறதையே மறந்துடணும். அதெல்லாம் ஒரு காலத்தில் இருந்தது 80ஸில். அதன் பிறகு 90ஸ்க்கு அப்புறமா தலைவர் வந்து அசைக்க முடியாத நம்பர் 1 இடத்துல இன்று வரையும் சிம்மாசனம் போட்டு உட்காந்துருக்காரு. கமலையா அப்படின்ட்டு மட்டும் இல்லை, யாருமே தலைவருக்கு வந்து போட்டியாகவே நம்ம கருதவே முடியாது. ஏன்னா தலைவர் செஞ்சு வச்ச சம்பவம் அப்படி.